தெய்வத்தை விடவும் தெய்வத்தின் நாமத்திற்கு மகிமை அதிகம் என்பது ஆன்றோர் வாக்கு. பஞ்சாட்சரம் எனும் நமச்சிவாய மந்திரம் விண்ணையும் மண்ணையும் ஆளக்கூடியது. ஓம் நமோ நாராயணா எனும் எட்டெழுத்து மந்திரத்தை உச்சரித்துத்தான் சிறுவன் பிரகலாதன் அந்த தூணிலிருந்து நரசிம்மரையே வரவழைத்தான். அந்த நாராயண மந்திரமே மோட்சத்திற்கான ஏணி என்பதை உணர்ந்த ஸ்ரீ ராமானுஜர் அதை தனக்குள் மட்டும் ஒளித்து வைக்க விரும்பவில்லை. நானே நரகம் சென்றாலும் பரவாயில்லை, இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று திருகோஷ்டியூர் கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஏறி தன் தொண்டை நரம்புகள் புடைக்க அந்த மந்திரத்தை ஊருக்கே உரக்கச் சொன்னார். அதே போலத்தான் ராமநாமமும். அந்த நாமத்தை ஒரு கவசமாக பூண்டுதான் ஆஞ்சநேயர் கடலை ஒரு சிறு ஓடையைப் போல தாண்டிச் சென்றார். அனுமனின் நரம்புகளில் ஓடுவதும் அவனது இதய துடிப்பில் ஒலிப்பதும் அந்த ராமநாமமே. அதனால்தான் அவன் மரணமில்லாத சிரஞ்சீவி கடவுளாய் இன்றும் அகிலத்தை ஆள்கிறான். நாமம் சொன்னால் நாளும் இனிக்கும், உன் சேமம் காக்க தெய்வம் துணிக்கும். ராமநாம மகிமையை உணர்த்த ஒரு கதை உண்டு. ஒரு ஊரில் ஒரு மகா மூர்க்கன் இருந்தான். அவன் செய்யாத அநீதிகள் இல்லை, தொடாத பாவங்கள் இல்லை. ஊரே அவனை கண்டு அஞ்சியது. ஒரு சமயம் அந்த ஊருக்கு ராமநாம பஜனை கோஷ்டி ஒன்று வந்தது. அவர்கள் பாடிய ராமநாம சங்கீர்த்தனம் அந்த மூர்க்கனின் கல் நெஞ்சையும் ஒரு கணம் கரைக்கத் தொடங்கியது. அவனுக்கு ராமனை பற்றியோ பஜனைகளை பற்றியோ எந்த அறிவும் இல்லை. ஆனால் அந்த இசையின் ஈர்ப்பு அவனை ஒரு காந்தத்தைப் போல இழுத்தது. அந்த பஜனை கோஷ்டியில் இருந்த ஒரு ஞானியை அணுகி, என்ன பாடுகிறீர்கள், எதற்காக இத்தனை ஆரவாரம் என்று அவன் அதிகாரமாகவே கேட்டான். அந்த ஞானி அவன் கண்களை பார்த்து சொன்னார், அப்பா, ஒரு முறை மட்டும் உன் ஆத்மாவின் ஆழத்திலிருந்து அந்த ராமா எனும் நாமத்தை உச்சரி. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், அந்த நாமத்தால் நீ பெறும் பலனை எதற்காகவும் யாரிடமும் விற்றுவிடாதே என்றார். அந்த சொல் அவன் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் அமைதியாக அமர்ந்து தன் பாவங்களை எல்லாம் ஒரு நிமிடம் மறந்து ராமா என்று கதறினான். அதோடு சரி, மீண்டும் தன் பழைய மூர்க்கத்தனமான செயல்களுக்கே திரும்பினான். இறுதியில் அவன் ஆயுள் முடிந்து காலன் அவன் உயிர் பறித்தான். ஒற்றை எழுத்தில் உலகம் அடங்கும், உன் குற்றப்பதிவும் அங்கே நடுங்கும். மரித்த அந்த மூர்க்கனின் ஆத்மாவை யமதர்மன் முன் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். யமன் சித்திரகுப்தனிடம், இவன் பாவ புண்ணிய கணக்கை வாசி என்றார். சித்திரகுப்தன் நடுங்கும் குரலில் சொன்னார், பிரபு, இவன் செய்யாத பாவமே உலகில் இல்லை. ஆனால் இவன் தன் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை ஆத்மார்த்தமாக ராமநாமத்தை உச்சரித்துள்ளான் என்றார். யமதர்மன் ஒரு கணம் யோசித்தார். யமதர்மன் சொன்னார், சரி, அந்த ஒரு முறை சொன்ன நாமத்திற்காக அவனுக்கு என்ன பலன் வேண்டுமோ அதை கொடுத்துவிட்டு பிறகு அவனை நரகத்தில் தள்ளுவோம் என்றார். ஆனால் அந்த மூர்க்கன் ஞானியின் எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தான். ராமநாமத்தின் பலனை விற்காதே என்ற அந்த ரகசியத்தை பிடித்து கொண்ட அவன் யமனிடமே சவால் விட்டான். ராமநாமத்திற்கு ஈடாக எதை கொடுப்பது என்று நீங்களே முடிவு செய்யுங்கள் என்றான். யமதர்மன் திகைத்தார். ராமநாமத்தின் மதிப்பிற்கு ஈடாக தன்னிடம் எதுவும் இல்லை என்பதை உணர்ந்த அவர், வா இந்திரனிடம் கேட்போம் என்றார். மூர்க்கனோ, நான் பல்லக்கில்தான் வருவேன், அதை நீங்களும் உங்கள் கிங்கரர்களும் தான் சுமக்க வேண்டும் என்று அதிகாரத்தோடு நிபந்தனை விதித்தான். விதியின் கொடுமை, யமதர்மனே பல்லக்கு சுமக்கத் தொடங்கினார். காலன் சுமந்தான் கர்மம் தீர, அன்று சீலன் பிறந்தான் நாமம் உயர. யமதர்மன் பல்லக்கை சுமக்க இந்திரலோகம் சென்றனர். இந்திரனிடம் ராமநாமத்தின் மதிப்பை யமன் கேட்க, இந்திரனோ தேவலோகத்தின் அத்தனை செல்வங்களை கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது, வாருங்கள் பிரம்மாவிடம் செல்வோம் என்றான். மூர்க்கனோ விடவில்லை. இந்திரனும் சேர்ந்து பல்லக்கு சுமந்தால்தான் வருவேன் என்றான். வேறு வழியின்றி இந்திரனும் பல்லக்கு சுமக்க பிரம்மலோகம் வந்தனர். அங்கேயும் அதே நிலைதான். பிரம்மாவுக்கும் அதன் உயர்வை மதிப்பிட தெரியவில்லை. கடைசியில் பல்லக்கை யமன், இந்திரன், பிரம்மா ஆகிய மூவரும் சுமந்து கொண்டு வைகுண்டத்தின் வாசலில் வந்து நின்றார்கள். முக்கோடி தேவர்களும் கைகட்டி நிற்க வைகுண்டத்தின் அதிபதி மகாவிஷ்ணு சிரித்துக்கொண்டே வெளியே வந்தார். மகாவிஷ்ணுவே, இந்த ஆன்மா ஒருமுறை ராமநாமம் சொன்னான், அதற்கான புண்ணியம் எவ்வளவு என்று அவர்கள் பணிந்து கேட்டார்கள். அதற்கு விஷ்ணு சொன்னார், எமதர்மன், இந்திரன், பிரம்மா என மூவரும் சேர்ந்து இவனை பல்லக்கில் சுமந்து கொண்டு வைகுண்டத்திற்கே வந்துவிட்டீர்களே, அதைவிட அந்த நாமத்திற்கு என்ன பலன் வேண்டும்? இதுவே அதன் மகிமை என்று கூறி அந்த ஜீவாத்மாவை தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொண்டார். இதுதான் பக்தியின் ரகசியம், இதுதான் ஆன்மீக அதிசயம். ராமநாமம் சொன்னால் யமனும் ஏவலனாவான் என்பதற்கு இதுவே சாட்சி. ராமநாமமே மோட்சத்தின் வாசல். இந்த நாமம் சொன்னால் தீரும் உன் தூசல். சிந்தனையில் தெளிவு பிறக்கட்டும், செயலில் தர்மம் சிறக்கட்டும். ஆன்மீக தேடலின் அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றிகளுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.